கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Praise the Lord. இந்த நாளிலே மாத பிறப்பிற்காய் ஜெபிக்க போகிறோம். இந்த ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலே கடந்த இரண்டு மாதங்களை கடந்து வரும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இரண்டு மாதங்களை கடந்து மூன்றாம் மாதத்திலே நாம் இன்று அடியெடுத்து வைக்கும்படியாக தேவன் கிருபை செய்தபடினாலே தேவனை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஜெபம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த இருபத்தைந்தாம் ஆண்டிலே இரண்டு மாதங்களை முழுமையாய் நாங்கள் கடந்து மூன்றாம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கும்படியாக தேவரீர் நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ராஜா. இந்த மாதத்தை எங்களுக்கு இந்த நாளிலே நீர் ஆசீர்வதித்து தரும்படியாய் செபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இனிமேல் வரப்போகிறதான காலங்கள் கொடூரமான வெயிலின் காலமாக இருக்க போகிறது ராஜா. இந்த வெயிலிலிருந்து நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்பா. பொல்லாத தொற்று நோய்கள் இந்த வெயிலில் பரவக்கூடியதாக இருக்கிறது ராஜா. இந்த வெயில் காலங்களில் கர்த்தாவே எங்களை அப்பா உம்முடைய சட்டைகளின் நிழலிலே நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமாய் கெஞ்சுகிறேன். தேவரீர் நீர் தாம் எங்களை காத்து கொள்ளுங்க. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்திங்க. வருமானங்களை ஆசீர்வதிங்க. குடும்ப தேவைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகளின் படிப்பை ஆசீர்வதிங்க. தேர்வு காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது ராஜா. பிள்ளைகளுடைய தேர்வுகளுக்கு பிள்ளைகள் தயாராகட்டும் ராஜா. ஞானத்தை கொடுங்க பிள்ளைகளுக்கு கர்த்தாவே, ஞானத்தை கொடுங்க, கல்வியின் ஞானத்தை கொடுங்க. அதிக அதிகமாய் கர்த்தாவே பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிற மாதங்களில் கர்த்தாவே தேர்வுகளை எழுதி முடிக்கத்தக்கதாக பிள்ளைகள் மேல் வகுப்புக்கு செல்லும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். பெற்றோர்களை ஆசீர்வதிங்க ராஜா. பெற்றோர்கள் கர்த்தாவே பிள்ளைகளை ஞானமாய் நடத்த தேர்வு காலங்களில் கர்த்தாவே பிள்ளைகளை அதிகமாய் சிட்சிக்காத படிக்கு, பிள்ளைகளை அதிகமாய் தண்டிக்காத படிக்கு இந்த வெயில் காலத்திலே பிள்ளைகள் மேல் அன்பு செலுத்தி பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் எங்களை காத்து கொள்ளுங்க ராஜா. மாதம் மூன்றாம் மாதம் கர்த்தாவே அப்பா ஒரு விசேஷித்த மாதமாக எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. வியாபாரம் செய்கிறவர்கள், தொழில் செய்கிறவர்கள், நிறுவனங்களில் பணிபுரிகிறவர்கள் அப்பா தினக்கூலி அப்பா இன்னும் கர்த்தாவே அநேக வேலைகளை செய்கிறவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கர்த்தாவே வருமானங்கள் பெருகட்டும் ராஜா. இரட்டிப்பான நன்மைகள்னால் நிரப்பும் அப்பா. இந்த மாதம் கர்த்தாவே ஒவ்வொருடைய கைகளின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ராஜா. அப்பா இந்த இரண்டு மாதம் எங்களை கர்த்தாவே சுகவீனங்கள் பலவீனங்கள் அண்டாமல் பாதுகாத்த தேவன் இந்த மாதத்தில் காக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபத்தை எடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.